வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்குறது டெய்லி யூஸ் சென்டென்ஸ் தான் பார்த்துட்டே இருக்கோம். நம்ம வழக்கமாக எழுதி எழுதி தானே சொல்லிக் கொடுப்போம். அப்படி தாங்க நானும் எழுதி எழுதி தாங்க வீடியோ எடுத்தேன். அது வீடியோ அன்ஃபார்ச்சுனேட்லி கட் ஆகிடுச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் அதுலேயே திரும்ப ட்ரை பண்ணுறேன். எதுவும் நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? தொடர்ந்து முயற்சி செய். Keep trying. தொடர்ந்து முயற்சி செய். Keep trying. பீதி அடைய வேண்டாம். பீதி அடைய வேண்டாம். Don't panic. Don't panic. வற்புறுத்தாத. வற்புறுத்தாத. Don't insist. Don't insist. கட்டாயப்படுத்தாத. கட்டாயப்படுத்தாத. Don't compel. Don't compel. கண்ணை சிமிட்டாத. Don't wink. Don't wink. என்ன இல்லை? என்ன இல்லை? What not? What not? சிறப்பு எதுவும் இல்லை. சிறப்பு எதுவும் இல்லை. Nothing special. Nothing special. மறுபடியும் வேண்டாம். மறுபடியும் வேண்டாம். Not again. Not again. நீ இல்லை. நீ இல்லை. Not you. Not you. நானும். Me too. நானும். Me too. நான் தான். It's me. It's me. Next போகலாம் வாங்க. நான் மறுத்துட்டேன். நான் அதை மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? I refused. மறுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு வேர்ப் வந்து ரெஃப்யூஸுங்க, ஓகேங்களா? இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஐ ரெஃப்யூஸ்டு, நான் மறுத்துட்டேன். சரியாக நடந்து கொள். Behave properly. சரியாக நடந்து கொள். Behave properly. வேறு ஏதாவது? வேறு ஏதாவது? Anything else? எல்ஸுன்னா வேறுங்க. எல்ஸுன்னா வேறு. ஏதாவது எனிதிங், வேறு ஏதாவது. Anything else? ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை. நத்திங் எல்ஸ், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Nothing else. இப்போவே. Right now. இப்போவே. Right now. நகரு அந்த பக்கம். நகரு அந்த பக்கம். Move aside. Move aside. ட்ரெஸ்ஸை போட்டுக்க. ட்ரெஸ்ஸை போட்டுக்க. Get dressed. Get dressed. முற்றிலும் இல்லை. முற்றிலும் இல்லை. Absolutely not. Absolutely not.
எவ்வளவோ பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. Much better, much better. இது தவிர்க்க முடியாதது, இது தவிர்க்க முடியாது. It is inevitable, it is inevitable அப்படின்னா இது தவிர்க்க முடியாததுங்க, வேற வழியே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது தவிர்க்க முடியாதது. It's inevitable. யார் கவலைப்படுறா, இதுக்கெல்லாம் போய் யார் கவலைப்படுறா சொல்லுவோம் இல்லைங்களா? Who cares? யார் கவலைப்படுறா? Who cares? வேறு எப்படி? How else? வேறு எப்படி? How else? எனக்கு கல்யாணம் ஆகலை. I am unmarried, I am unmarried. எனக்கு கல்யாணம் ஆகலை. நெக்ஸ்ட் வாங்க பாருங்க, இப்படி தான் நம்ம எழுதி எழுதி தான் சொல்லி கொடுப்போம். இது ரெண்டு பக்கமும் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ கட் ஆகிடுச்சு. வேறு வழி இல்லாமல் தான் இப்போ நம்ம மறுபடியும் போல் எப்போதும் போலவே என்ன செய்யலாங்க, எழுதி எழுதியே படிக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Enjoy yourself, enjoy yourself, enjoy yourself. சந்தோஷமாக இருங்க. Enjoy yourself. எவ்வளவு மோசமானது, எவ்வளவு மோசமானது, ஆச்சரியமா எவ்வளவு மோசமான செயல் இது சொல்லுவோம் இல்லைங்களா? How awful, how awful. எவ்வளவு மோசமானது, எவ்வளவு மோசமானது. How awful, எவ்வளவு மோசமானது. நான் வருந்துறேன், நான் வருந்துறேன். I regret. நான் வருந்துறேன். I regret. நான் வருந்துறேன். நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன். I apologize, I apologize. நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன். I apologize, I apologize. உளறதை நிறுத்து, உளறதை நிறுத்து. Stop blabbering, stop blabbering. உளறத நிறுத்து. Stop blabbering. உளறாத. Don't Blabber. பிளாபர்னா உளறதுங்க. டோன்ட்னா உளறாத. Don't blabber. Don't blabber, உளறாத. ரொம்ப தூங்கிட்டேன். ரொம்ப தூங்கிட்டேன். I overslept. I overslept. நான் ரொம்ப தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? I overslept. I overslept. சம்மணம் போட்டு உக்காரு. சம்மணம் போட்டு உக்காரு. Sit cross legged. சம்மணம் போட்டு உக்காரு. Sit cross legged. Sit cross legged. மனசில் வச்சுக்காத. மனசில் எதுவுமே வச்சிக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Never mind. Never mind. மனசில் வச்சிக்காத. Never mind. சொல்கிறத மட்டும் கேளு. சொல்கிறத மட்டும் கேளு. எப்படி சொல்லலாம்? சொல்கிறத மட்டும் கேளு. Just listen. Just listen. சொல்கிறத மட்டும் கேளு. Just listen. வெளிப்படையாக பேசு. வெளிப்படையாக பேசு. Speak frankly. Speak frankly. வெளிப்படையாக பேசு. Speak frankly. சுருக்கமாக சொல்லு. சுருக்கமாக சொல்லு. Explain. Explain briefly. ப்ரீஃப்லினா சுருக்கமாக. ப்ரீஃப்லி அப்படின்னா சுருக்கமாக. எக்ஸ்பிளைன் பண்ணு, சுருக்கமாக சொல்லு. Explain briefly. சந்தோஷமாக இருங்க. Enjoy yourself. Enjoy yourself. எவ்வளவு மோசமானது. எவ்வளவு மோசமானது. How awful. How awful. நான் வருந்துறேன். நான் வருந்துறேன். I regret. I regret. நான் மன்னிப்பு கேட்குறேன். I apologise. I apologise. உளறதை நிறுத்து. Stop blabbering. Stop blabbering. உளறாத. Don't blabber. Don't blabber. ரொம்ப தூங்கிட்டேன். ரொம்ப தூங்கிட்டேன். I overslept. I overslept. சம்மணம் போட்டு உக்காரு. சம்மணம் போட்டு உட்காரு. Sit cross legged. Sit cross legged. மனசில் வச்சுக்காத. மனசில் வச்சுக்காத. Never mind. Never mind.
சொல்கிறத மட்டும் கேளு. சொல்கிறத மட்டும் கேளு. Just listen. Just listen. வெளிப்படையாக பேசு. வெளிப்படையாக பேசு. Speak frankly. Speak frankly. சுருக்கமாக சொல்லு. சுருக்கமாக சொல்லு. Explain briefly. Explain briefly. Next பாருங்க, டோன்ட் வச்சு சில சென்டென்ஸ் எழுதியிருக்கேன், அதை பார்க்கலாங்களா? இப்போ எழுதாத. Don't write now. Don't write now. இப்போ எழுதாத. Don't write now. இப்போ படிக்காத. Don't read now. Don't read now. இப்போ தூங்காத. Don't sleep now. பொதுவாக தூங்காத, don't sleep, அது மட்டும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்போங்கிற வார்த்தை சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம நவ் சேர்க்கலாம். இல்லை நவ்வே எழுத சேர்க்க வேணாம் அப்படின்னா எழுதாத, don't write. படிக்காத, don't read. தூங்காத, don't sleep. அங்கே போகாத, don't go there. அங்கே போகாத, don't go there. இங்கே வராத, don't come here. Don't come here. இங்கே நிற்காத, don't stand here. Don't stand here. எங்கிட்ட பேசாத, don't talk to me. Don't talk to me. அவங்கிட்ட பேசாத, don't talk to him. Don't talk to him. தண்ணியை சிந்தாத, don't spill the water. Don't spill the water. Coffee குடிக்காத, don't drink coffee. Don't drink tea. Tea குடிக்காதன்னா don't drink tea. Coffee குடிக்காதன்னா don't drink coffee. காலை உணவை தவிர்க்காத. காலை உணவை தவிர்க்காத. Don't miss the breakfast. Don't miss the breakfast. Don't miss the breakfast. மரத்தை வெட்டாத. Don't cut the tree. Don't cut the tree. இப்போ சுத்தப்படுத்தாத. Don't clean now. Don't clean now. அவனை அடிக்காத. Don't beat him. Don't beat him. அவளை திட்டாத. Don't scold her. Don't scold her. என்னை எதிர்பார்க்காத. Don't expect me. Don't expect me. கதவை திறக்காத. Don't open the door. Don't open the door. ஜன்னலை திறக்காத. Don't open the window. Don't open the window. பேப்பரை கிழிக்காத. பேப்பரை கிழிக்காத. Don't tear the paper. Don't tear the paper. என்ன அவசரப்படுத்தாத. Don't rush me. Don't rush me. என்னை அவசரப்படுத்தாத. Don't rush me. என்னை கேள்வி கேட்காத. Don't question me. Don't question me. அவளை அனுமதிக்காத. Don't allow her. Don't allow her.
அதை மூடாத. Don't close that or it, எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Don't close it, அதை மூடாத. என்ன வற்புறுத்தாத. Don't insist me. Don't insist me. என்ன வற்புறுத்தாத. கவலைப்படாத. கவலைப்படாத. Don't worry. பின்வாங்காத. Don't backbite. Don't backbite. மாற்றி மாற்றி பேசாத. மாற்றி மாற்றி பேசாத. Don't twist the words. Don't twist the words. குப்பையை கொட்டாத. Don't litter here. Don't litter here. குற்றம் சாட்டாத. Don't accuse. Don't accuse. தேம்பி தேம்பி அழாத. Don't weep. Don't weep. சிரிக்காத. Don't laugh. என்ன சந்தேகப்படாத. Don't doubt me. Don't doubt me. உளறாத. Don't blabber. Don't blabber. பெருசுப்படுத்தாத. Don't exaggerate. Don't exaggerate. பெருசுப்படுத்தாத. Don't exaggerate. என்கிட்ட எதுவும் சொல்லாத. Don't tell me anything. Don't tell me anything. என்கிட்ட எதுவும் சொல்லாத. கத்தாத. Don't yell. Don't yell. ஓகேங்களா? கத்தாத. Don't yell. கத்தாத. இதே போல் தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களாலேயும் English பேச முடியும். ஈஸியாக புரிஞ்சிக்கலாம், ஈஸியாக பேசலாம். ஓகேங்களா? வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.